நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் 8th social சயின்ஸிலிருந்து கொஸ்டின் ஆன்சர் பார்ப்போம். பாண்டிச்சேரி பிரெஞ்சு வர்த்தக மொழிபெயர்ப்பாளராக இருந்தவர் யார்? அனந்தரங்கர். இந்திய தேசிய ஆவண காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? புதுடெல்லி. இந்திய தேசிய ஆவண காப்பகத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? George William Forrest. Tamil Nadu ஆவண காப்பகம் என்னவென்று அழைக்கப்படுகிறது? சென்னை பதிப்பாசனம். சென்னை நாட்குறிப்பு பதிவுகள் எப்போது யாரால் வெளியிடப்பட்டது? டாட்வெல் என்பவரால் 1917. புனித பிரான்சிஸ் ஆலயம் உள்ள இடம் எது? கொச்சி. புனித லூயிஸ் கோட்டை உள்ள இடம் எது? பாண்டிச்சேரி. புனித ஜார்ஜ் கோட்டை உள்ள இடம் எது? சென்னை. புனித டேவிட் கோட்டை உள்ள இடம் எது? கடலூர். இந்தியா கேட் உள்ள இடம் எது? டெல்லி. இந்தியாவிலேயே மிகப்பெரிய அருங்காட்சியகம் உள்ள இடம் எது? டெல்லி. இந்தியாவில் மிகப்பெரிய அருங்காட்சியகம் நிறுவப்பட்ட ஆண்டு, அதாவது டெல்லியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அருங்காட்சியகம் 1949இல் நிறுவப்பட்டது. நிர்வாக வரலாற்றை அறிய சிறந்த ஆதாரம், சரிங்களா? நிர்வாக வரலாற்றை ஒரு ஆட்சியில் அதோட நிர்வாகத்தை அறிய சிறந்த ஆதாரம் எது அப்படின்னா நாணயம், சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், நவீன இந்தியாவின் முதல் நாணயம் ஆங்கிலேயர்களால் வெளியிடப்பட்ட ஆண்டு 1862இல் தான் நவீன இந்தியாவோட முதல் நாணயம் வெளியிடப்பட்டது. ரிசர்வ் வங்கி முறையாக நிறுவப்பட்ட ஆண்டு 1935. இது வந்து கிபின்னு முன்ன சொன்னால் இப்போ பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு சொல்லுவாங்க. போமோ 1935. நெக்ஸ்ட் கொஷின், ஆறாம் ஜார்ஜ் உருவம் தாங்கிய இந்தியாவின் முதல் 5 ரூபாய் நோட்டு ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்பட்ட ஆண்டு 1938இல்.
டேவிட் கோட்டை ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட இடம் எதுனா கடலூர். புனித டேவிட் கோட்டை ஆங்கிலேயர்களால் எங்கு கட்டப்பட்டதுன்னா கடலூரில். கட்டப்பட்ட ஆண்டு 1690. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், துருக்கியர்கள் கான்ஸ்டாண்டினோபிளை கைப்பற்றிய ஆண்டு 1453. அம்பாயின படுகொலை நடைபெற்ற ஆண்டு 1623 அம்பாயின படுகொலை நடைபெற்றது. இது வந்து கொல்டிரியா கோட்டை. இதை வந்து கட்டியவர்கள் பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர். சரிங்களா? இது வந்து பழவேற்காட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் கொல்டிரியா கோட்டை. இது கொல்கிரியா அப்படின்னு டைப் ஆயிடுச்சு. கொல்டிரியா கோட்டை பழவேற்காட்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. சரி, இந்த கொஸ்டின், ஜஹாங்கீர் அவைக்கு வந்த மாலுமி, அதாவது வில்லியம் ஹாக்கின்ஸ் தான் ஜஹாங்கீர் அவைக்கு வந்தார். Typing mistake. ஆங்கிலேயரால் கட்டப்பட்ட முதல் கோட்டை எது அப்படின்னா புனித ஜார்ஜ் கோட்டை, சென்னையில் இருக்கக்கூடியது. செயின்ட் ஜார்ஜ் கோட்டைன்னு சொல்லுவாங்கள்ல அது. தரங்கம்பாடியில் அச்சுக்கூடத்தை நிறுவியவர் யாருன்னா டேனியர்கள் தான் தரங்கம்பாடியில் அச்சுக்கூடத்தை நிறுவினாங்க. பிரெஞ்சு கிழக்கிந்திய நிறுவனம் யாரால் உருவாக்கப்பட்டதுன்னா கால்பர்ட் அவரால் தான் உருவாக்கப்பட்டது. இந்தியாவிற்கு வருகை புரிந்த கடைசி ஐரோப்பிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவிற்கு வருகை புரிந்த ஐரோப்பிய நாடுகளில் முதல் நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர் தான் முதல்ல வந்தாங்க. கடைசியாக பிரெஞ்சுக்காரர். சரிங்களா? அடுத்து போர்ச்சுகீசியருக்கு அடுத்தது டச்சுக்காரர் வந்தாங்க. டச்சுக்காரருக்கு அப்புறம் ஆங்கிலேயர், ஆங்கிலேயருக்கு அப்புறம் பிரெஞ்சுக்காரர். கடைசியாக அவங்க தான் போனவங்களும் பாண்டிச்சேரியிலேருந்து. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், ஜஹாங்கீர் ஆங்கிலேயருக்கு வர்த்தக மையம் அமைக்க அனுமதி அளித்த இடம் பார்த்திங்கன்னா சூரத்தில் தான் ஜஹாங்கீர் வந்து அனுமதி அளிக்கிறார். அடுத்தது இருட்டறை துயர சம்பவம். இதில் பார்த்திங்கன்னா 123 ஆங்கிலேயர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. 143 பேர் சிறையில் அடைக்கப்பட்டு 123 பேர் மூச்சு திணறி உயிரிழக்கிறாங்க. 1756 ஆங்கிலேயர்கள் இறக்குறாங்க.
நெக்ஸ்ட் கொஷின், பிளாசி போர். அந்த இருட்டறை துயர சம்பவம் அடுத்து நடைபெற்ற போர் பார்த்திங்கன்னா பிளாசி போர் 1757இல் நடைபெற்றது. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த கொஷின் ஆன்சர் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு எனக்கு ஊக்கமாக இருக்கும். சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.